வணக்கம் நண்பர்களே, CO51 68வது நாளுங்க அது. நம்ம வந்து இது கோ 51க்கு முதல் உரம் கொடுத்தோம், இரண்டாம் உரம் கொடுத்தோம், மூன்றாம் உரமும் கொடுக்க போகிறோங்க. மூன்றாம் உரம் என்ன கொடுக்குறோன்னா பொட்டாஷ் அண்ட் யூரியா கொடுக்குறோங்க. பொட்டாஷ் அண்ட் எதுக்கு கொடுக்குறோம்னா, அதாவது நெல்மணி வந்து பதிராகாமல் தடுக்கிறது, அப்புறம் நெல்லோட வெயிட்டேஜ், நெல்லோட கலருங்க நல்லாவே இருக்கும். நம்ம எதுக்கு கொடுக்குறோன்னா, கதிர் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக வாங்குது. அதாவது நான் எங்கள் ஏரியாவில் வந்து இது குப்பை கதிர்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதனால தாங்க நான் இது வரைக்கும் வந்து Rajaponni, அதுக்கப்புறம் மகேந்திரா, இதுக்கு வந்து நான் 2 உரம் மட்டும்தாங்க கொடுத்தேன். அடி உரம் கொடுக்கவே இல்லை. முதல் உரம், இரண்டாம் உரம் இது மட்டும் தான் கொடுத்தேன். இந்த கோ 51க்கு தான் மட்டும் நான் 3 உரம் கொடுத்துருக்குறேன். எதனால் பார்த்தீங்கன்னா கதிர் வந்து அந்த அளவுக்கு தரமாக வரல, பயிர் வளர்ச்சி ரொம்ப கம்மியாக இருக்குது. இதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான பனிங்க. அதாவது ஒரு மஞ்சள் நோய் மாதிரி ஒரு தாக்குதல் வந்துருச்சு. எனக்கு மட்டும் இல்லை, என்னோடய சுற்றி விவசாயம் பண்ணுற எல்லாருக்குமே அந்த நோய் இருந்தது. அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம இது மருந்து போடுறதுனால, நம்ம கதிர் வாங்கி போடுறதுனால என்ன பயன்னு நீங்கள் கேட்கலாம். ஏன்னா 25% வாங்கிடுச்சு. ஏன்னா எனக்கு நெல்லோட தரத்தை நான் உயர்த்தணும். ஏன்னா பதிர் ஆகிறது கொஞ்சம் குறையும், அதில் பொட்டாஷ் கொஞ்சம் கொடுத்தோம்னா. ஆனால் பொட்டாஷோட விலை வந்து அதிகப்படியாக இருந்தாலும் எனக்கு நெல்லோட மகசூல் வேணுன்றதுக்காக நான் கொடுத்தேங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் வந்து நம்ம தேவைக்கு மீறி பண்ணுறதுனால லாபம் அதிகப்படியாக கிடைக்காது. இதோட CO51 விலை ரேட்டு, கரண்ட் ரேட்டு என்னென்னா 1450 தான் எங்களுடைய ஏரியாவில் போகுது. அதாவது கவர்மெண்ட் இதுவில் சொல்லலை, நான் ப்ரைவேட்டாக எடுக்கிற இடத்துல நான் சொல்லிகிட்டு இருக்கேன். கவர்மெண்ட் ரேட்டு எனக்கு தெரியாது. ப்ரைவேட்டாக எடுக்கிற ரேட்டில் பார்த்தீங்கன்னா இதோட ரேட்டு தான் போகுது. இப்போ நான் அந்த என்னுடைய 3.5 ஏக்கராக்கு எவ்வளோ உரத்தை கொடுத்தோம் பார்த்தீங்கன்னா 2 மூட்டை பொட்டாஷு, 3 மூட்டை யூரியா கொடுத்துருக்குறேன். ஓகேங்களா? இது போதுமான அளவுன்னு சொல்ல முடியாது. லைட்டாக போட்டதுனால எனக்கு இந்த அளவே போதுமான அளவு நான் முடிவு பண்ணிட்டேங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாள் கழித்து இதோட வளர்ச்சிகள் பார்த்தீங்கன்னா கதிர் நல்லாவே இருக்குது. பால் இப்போ எல்லா கதிர்லேயும் பால் ஏறி இருக்குங்க. ஃபெயிலியர் ஆகாமல் ஒரு சில இடத்துல வந்து வெள்ளை கதிர் போனோம், அது கூட படலை, நல்லா இருக்குது. கதிர் தரமாக இருக்குது. பள்ளமாக இருக்கிற இடத்துல கொஞ்சம் லேட்டாக கதிர் வாங்குதுங்க. இதுக்கு முன்னாடி வாங்கின கதிரை பாருங்கள், குட்டை குட்டையாக வாங்கி அது பழுக்கவே தொடங்கிடுச்சு. இதெல்லாம் முன்னாடி வாங்கின கதிருங்க. அதாவது குப்பை கதிர்னு சொல்லுவோம்ல, கிட்டத்தட்ட ஒரு 10-15 நெல்மணி தான் இருக்குது. இப்போ மருந்து போட்டதுக்கப்புறம் வந்த கதிரில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 25-30 நெல் இருக்குதுங்க. அதை பார்க்கும்போதே கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தது. நிறைய நெல் வந்துருக்குது. பயிரும் கொஞ்சம் அந்த புகையாக இறங்கும், அதுவும் இல்லாமல் இருக்குது. நல்லாவே கொஞ்சம் தரமாக வந்திருக்குதுங்க. நம்ம இதோட அறுவடை அடுத்து பண்ண போகிறோம்ல, அறுவடை எவ்வளோ அறுவடை பண்ணோம், எவ்வளோ நெல் நம்ம கொள்முதல் எடுத்து அதாவது விற்பனை பண்ணோம், இதோட லாபம் நஷ்டம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. Thanks for வாட்சிங்.